வணக்கம், இது Kadaikalam. அம்பேத்கார் ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலைக்காக அறிவு சுடர் ஏந்தி போராடிய ஓர் விடிவெள்ளியின் சரித்திரம். பாகம் 4. பட்டம் பாதியில் அறுந்தது. அம்பேத்கருக்குள் புதிய கிளர்ச்சியை உண்டாக்கியது அமெரிக்காவின் நியூயார்க் நகரம். காரணம், இங்கே அவர் மகரில்லை. சாலையின் எதிரே அவர் கடந்து செல்பவர்களிடம் இவன் என்ன சாதியாக இருப்பான் என்று சந்தேக பார்வைகள் இல்லை, முகச்சொலிப்புகள் இல்லை, விலகி நடந்து சக மனிதனை அற்ப பிராணி போல பார்க்கும் அசிங்கங்கள் இல்லை. இதனாலேயே அவரது நெஞ்சம் நிமிர்ந்து நடையிலும் மனதிலும் உற்சாகம் பிறந்து காணப்பட்டது. கைகள் சற்று அகலமாகவே நகரத்தின் வீதிகளை வீசி அளந்தது. என்றாலும் தனது தாய் நாடான இந்திய மண்ணில் இந்த அக சுதந்திரத்தை தன்னால் பூர்ணமாக அனுபவிக்க முடியவில்லையே என்னும் ஏக்கம் ஒரு புண்ணாக அவரது நினைவில் வலி ஏற்படுத்தி கொண்டுதான் இருந்தது. இந்த குறைகளிலிருந்து தன் தேசத்தையும் தன் மக்களையும் விடுவிப்பது எதிர்காலத்தில் தான் செய்ய வேண்டிய மிக முக்கியமான காரியம் என்பதை அச்சமயத்தில் முழுமையாக உணர்ந்தார் அம்பேத்கர். 22 வயதில் விரும்பி தன் முதுகில் ஏற்றிக்கொண்ட இந்த சுமையுடன் அம்பேத்கர் கொலம்பிய பல்கலைக்கழகத்துள் அடியெடுத்து வைத்தார். கல்லூரி பருவத்திற்கே உண்டான சக மாணவர்களின் கேளிக்கைகளை கண்டும் காணாதவராய் விலகி நடந்தார். வராந்தாக்களில் அவர் விடுக்கும் உற்சாக கூக்குரல்களும் எங்கோ கிணற்றுக்குள்ளிருந்து ஒலிப்பது போலதான் இவருக்கு கேட்டன. அந்த அளவுக்கு வேறு எந்த சிந்தனையுமே இல்லாதவராக எந்நேரமும் கல்வி ஒரு காந்தம் போல இழுத்து கொண்டு இருந்தது அம்பேத்கரை. இதனாலேயே அவரது கால்கள் கல்லூரிக்கும் அவர் தங்கியிருந்த கிளப்புக்கும் இடைப்பட்ட தூரத்தை மட்டுமே அளந்து கொண்டிருந்தன. அமெரிக்கர்களின் நடை, உடை, பாவனை, பழக்க வழக்கங்கள் அம்பேத்கரை கவர்ந்தன. குறித்த நேரத்தில் உணவு மேசைக்கு வரும் ஒழுங்கு, சிந்தாமல் சிதறாமல் உணவு அருந்தும் பாங்கு, அணியும் உடைகளின் நேர்த்தி, தன்னையும் இழக்காமல் பிறரையும் மதிக்கும் அவர்களது பண்பு போன்ற குணங்களை மெல்ல மெல்ல அவர் தனதாகி கொண்டு மாற்றிக்கொண்டார். 2 ரொட்டி துண்டு, ஒரு மீன் துண்டு, ஒரு குவளை காஃபி, இவ்வளவுதான் அங்கு அவர் மேற்கொண்ட உணவு முறை. இதற்கே ஒரு நாளைக்கு $1.10 அவர் செலவு செய்ய வேண்டியதாயிற்று. அவருக்கு அளிக்கப்பட்ட உதவித்தொகையில் பாதி பணம் இதற்கே செலவழிந்ததால் சில சமயம் உணவு விடுதிக்குள் நுழையாமலேயே கடந்து சென்று விடுவார். 1915 கொலம்பிய பல்கலைக்கழகம் MA பட்டம் பெற்ற அம்பேத்கர் அடுத்த ஆண்டிலேயே இந்தியாவில் சாதியம் மற்றும் பண்டைய இந்தியாவில் வாணிபம் என்னும் தலைப்புகளில் ஆய்வுக் கட்டுரைகளை சமர்ப்பித்து டாக்டர் பட்டங்களை தன் பெயரின் அடைமொழியாக இணைத்து கொண்டார். அமெரிக்காவில் ஒரு வழியாக அவர் வந்த காரியம் பூர்த்தியானது என்றாலும் தான் காண விரும்பும் லட்சிய உலகுக்கான போராட்டத்திற்கு இந்த படிப்பெல்லாம் போதாது என்பதை உணர்ந்தார்.
அறிவு தேடல் நெருப்பென கொழுந்துவிட்டு எரிய அடுத்து லண்டனுக்கு பயணமானார். லண்டன் நகரத்தின் கிரேஸின் சட்டக்கல்லூரி பொருளாதாரம் படிக்க அவரை அனுமதித்துக் கொண்டது. என்னதான் ஒருவனுக்கு அறிவு நெருப்பு இத்தனை பிரகாசமாக எரிந்தாலும் இப்படியா வெறியுடன் நாடு நாடாக அலைவது என அதுவரை அம்பேத்கரின் கல்விக்கு உதவிய மன்னர் சாயாஜிராவ் கைக்வாட்டுக்கு தோன்றியது என்னவோ, இனி என்னால் தம்படி பைசா கூட செலவு செய்ய முடியாது என்று கைவிரித்து விட்டார். அதோடு மட்டுமின்றி இதுவரை படிக்க வைத்த செலவுக்கு பிரதியாக உடனே அம்பேத்கர் அரண்மனை வந்து சேவகம் செய்ய வேண்டும் எனவும் கண்டிப்புடன் உத்தரவிட்டார். பட்டம் பாதியில் அறுந்து தொங்கியது. அம்பேத்கரின் மனசோர்வை புரிந்து கொண்ட கிரேசின் கல்வி நிர்வாகம், எப்போது வேண்டுமானாலும் நீங்கள் இங்கே வந்து உங்களின் படிப்பை தொடரலாம் என அனுமதி வழங்கி விடை கொடுக்க அம்பேத்கர் அரைமனதோடு பெட்டி படுக்கை மூட்டை கட்டிக்கொண்டு ஊருக்கு புறப்பட தயாரானார். 1917 ஜூலை மார்ஷல் துறைமுகத்திலிருந்து புறப்பட்ட SS Kaiser என்னும் கப்பல் அம்பேத்கரை சமாதானம் செய்யும் விதமாக கூவியபடி இந்தியா நோக்கி புறப்பட்டது. இந்தியா திரும்பியதும் அம்பேத்கரின் புகழ் பம்பாய் மாகாணத்தில் சரசரவென பற்றி பரவ தொடங்கியது. அமெரிக்கா சென்று படிப்பது என்பது இந்தியாவில் அன்றைக்கு சாதாரண காரியமல்ல. வசதிமிக்க உயர் சாதியினருக்கே கூட அன்றைய சூழலில் ஆகாத காரியம் அது. இச்சூழலில் மகர் இனத்தை சேர்ந்த ஒரு மாணவன் அமெரிக்கா சென்று டாக்டர் பட்டம் பெற்று திரும்பியது பலரையும் பிரமிப்பில் ஆழ்த்தியது. கண்டிப்பாக இதற்கு விழா எடுத்தே தீர வேண்டும் என அனைவரும் விரும்பினர். மாகாண முதன்மை நீதிபதி தலைமையில் பாராட்டு விழாவும் சிறப்பாக நடந்தேறியது. விழா முடிந்த பின் பெரும் கூட்டம் வீடு தேடி வந்து முற்றுகையிட்டு பாராட்டை குவித்தது. ஆனால் அத்தனை பாராட்டுகளும் ஒரே வாரத்தில் அம்பேத்கர் கண்முன் சரிந்து விழுந்தன. படிப்பு எப்படியும் தன் கௌரவத்தையும் அந்தஸ்தையும் உயர்த்திவிடும் என்று நினைத்திருந்த அம்பேத்கரின் எண்ணத்தில் மண்ணள்ளி போடுவதற்கென்றே பரோடா அரண்மனையில் காத்திருந்தனர் சாதி வெறியர்கள் சிலர். ஆனால் இது தெரியாத பரோடா மன்னரோ அம்பேத்கரின் உயர்ந்த படிப்பை கௌரவப்படுத்தும் வகையில் இராணுவ செயலாளராக நியமித்து 10 ஆண்டுகள் பணிபுரியும் கனிவான கட்டளை விடுத்திருந்தார். துவக்கத்தில் அம்பேத்கரும் அந்த பதவியை உவப்புடன் ஏற்றுக்கொண்டு அதற்கான வேலைகளை மூழ்கினார். ஆனால் அரண்மனையே அவரை கண்டதும் ஓடி ஒளிய ஆரம்பித்தது. ஒரு நாள் தனக்கு சேவகம் செய்ய நியமிக்கப்பட்ட ஒரு கடைநிலை ஊழியனிடம் அம்பேத்கர் தண்ணி கொண்டு வருமாறு சொன்னார். வெகுநேரம் அந்த பணியாள் சிலை போல நின்றுவிட்டு பின்பு தயங்கி தயங்கி அவரையே எடுத்து குடிக்க கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டான். படிப்பறிவு இல்லாத அந்த பாமரனிடம் இருந்த சாதி வெறி நினைத்து வருந்தபடியே அம்பேத்கர் அருகில் இருந்த பாத்திரத்திலிருந்து தண்ணீர் எடுக்க போக சட்டென்று அங்கு வந்த இன்னொரு பணிப்பெண் பதற்றத்துடன் அம்பேத்கருக்கென பிரத்யேகமாக வேறொரு பானை வைத்திருப்பதாகவும் அதிலிருந்துதான் அம்பேத்கர் தண்ணீர் எடுத்து பருகுமாறும் கூறினாள். சாதி வெறி எந்த அளவுக்கு ஒரு நோயாக அவர்களுள் ஊறிப்போய் இருக்கிறது என்பதை அறிந்த அம்பேத்கர் அடைந்த துயரத்திற்கு அளவே இல்லை. கூடவே அந்த நோயிலிருந்து இவர்களை மீட்காக வேண்டும் என்கிற கவலையும் சேர்ந்தது. அம்பேத்கரின் மனதில் தாங்க முடியாத பாரத்தை ஏற்றுவிட்டது. இந்த வேதனையுடன் தான் தங்கியிருந்த விடுதிக்கு சென்றார். எங்கோ இதையெல்லாம் பெரும் வேதனையுடன் காத்திருந்து சற்று தொலைவிலேயே பார்த்துவிட்டார். விடுதிக்கு வெளியே 10-15 பேர் கைகளில் தடியோடும் கண்களில் வெறியோடும் காத்திருந்தனர். அம்பேத்கர் பாகம் 4 முற்று பெற்றுவிட்டது. அம்பேத்கரின் ஏனைய பாகங்களை கேட்டு ரசிக்க இந்த சேனலை தயவு கூர்ந்து சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம். ஜெய் பீம்.